இந்த லவ் ஜோடி வீடியோ கிடைச்சதும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண லாயர் வீட்டுக்கு போறான் இந்த கொலைகாரன். அங்க போனதும் அங்க இருக்கவங்க எல்லாரையும் சுட்டு கொலை பண்ணிட்டு அந்த கேஸ் ஃபைலை வச்சு இவங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிறான். இங்க இந்த பொண்ணும் பையனும் ஹாப்பியா இருக்க திடீர்னு வார்டன் கூப்பிடுறாருன்னு இவனை கூட்டிட்டு போறாங்க. பார்த்தா இந்த பையனோட அப்பா ஏற்கனவே ஒரு பொய் கேஸ்ல ஜெயில இருக்காரு. அவரை காப்பாத்தணும்னா ஒரு அண்டர் கவர் ஆபரேஷனை நீ பண்ணணும் அப்படின்னு ஒரு போலீஸ் இவன் கிட்ட கேட்க இவனும் அதுக்கு ஒத்துக்கிட்டு இவனோட வீட்டுக்கு போய் இவனோட அம்மாவை பார்த்துட்டு பணத்தை எடுத்துட்டு ரெண்டு பேரை போய் பார்க்க போறான். அவங்க இவன் போலீஸ் இன்ஃபார்மர் ஆயிட்டான்னு தெரிஞ்சு இவனை கொல்ல போக போலீஸ் வந்து அதுல ஒருத்தனை சுட இன்னொருத்தன் தப்பிச்சு ஹீரோவை கொல்ல ட்ரை பண்ண இவனும் அவனை ஷூட் பண்ணிடுறான். இந்த கொலைகாரன் இவங்க இருந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்து அந்த வார்டனை அப்புறம் அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்க எல்லாரையும் ஷூட் பண்ணிடுறான். ஆனா இந்த பொண்ணு மட்டும் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சு தப்பிச்சிடுறா. இந்த பையன் அந்த போலீஸ்க்கு கால் பண்ணி ஏற்கனவே எங்க அப்பாவை என்னால காப்பாற்ற முடியல, இப்போ உங்களால நான் இந்த கொலை கேஸ்லயும் மாட்ட போறேன், இந்த போலீஸை நம்பினா எப்பவுமே பிரச்சனை தான் போன்ல திட்டிட்டே ஹாஸ்டல் வர அப்போ ஹாஸ்டல் இருக்கிற அந்த கொலைகாரன் ஷூட் பண்ணிடுறான். அந்த கொலைகாரன் இருந்து இவன் எப்படியோ பின்வழியா தப்பிச்சு ஓட இந்த பொண்ணும் புடவைய ஜன்னல் வழியா போட்டு இறங்கி வர ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சு இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறாங்க. இவனுக்கு அசைன்மெண்ட் கொடுத்த போலீஸ் வந்து எல்லா பாடியும் பார்த்துட்டு இது அந்த சைக்கோ கொலைகாரன் தான், அவன் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கான், அவன் தான் இப்படி பார்த்தவங்க எல்லாரையும் கொல்லுவான்னு சொல்ல அவனோட ஹையர் அபிஷியல்ஸ் அதை ஒத்துக்க மாட்டாங்க.